இவங்க எப்பயுமே குழந்தைங்களுடைய நன்மையை பத்தி கவலைப்பட்டதே கிடையாதுங்க. நீங்க வந்து பிஜேபியினுடைய மூலவர்களான ஆர்எஸ்எஸ்காரங்க, இவங்க அவங்களுடைய வைதீக தலைவர்கள்லாம் குழந்தை திருமண வயசை பத்துல இருந்து பன்னெண்டாக்கணும்னாலே அதுக்கு மறுப்பு சொல்லுவாங்க. குழந்தைங்களை பத்தி அவங்க அக்கறை அவ்வளவுதான். அதனால குழந்தைகள் நலன், குழந்தைகள் கையில கத்தி கொடுத்து பயிற்சி பண்றவங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்கெல்லாம் வந்து குழந்தைகளை பத்தி அக்கறைப்படுறவங்களா கிடையாது. ரெண்டாவது, இந்த அரசு பள்ளிகள்ல இந்தியை கற்றுக் கொடுப்பது என்பதை மாநில அரசு தன்னுடைய மொழி கொள்கையா ஏத்துக்குச்சுன்னு வச்சுக்கலாம். இப்ப அவங்களுக்கு பிரச்சனை என்ன? தமிழ்நாட்டில் அதை ஏத்துக்கல. இதையும் ஏற்றுக்கொண்டால் அடுத்தது எல்லா அகில இந்திய தேர்வுகளும் ஹிந்தியில மட்டுமே நடக்கும். இங்கிலீஷ் கூட அவங்களுக்கு அவங்களுடைய நோக்கம் வந்து இங்கிலீஷை எலிமினேட் பண்ணணும், அந்த இடத்துக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும். அவங்க நோக்கம் ஹிந்தி கிடையாது. ஹிந்தி வந்து குட்டியை விட்டு சூடு பார்க்குற மாதிரி, பூனை குட்டியை விடுற மாதிரி, குரங்கு குட்டியை விடுற மாதிரி, அதுதான் அவங்களுக்கு ஹிந்தி. அதுக்கு மேலே அவங்களுக்கு ஹிந்தி பெருசு கிடையாது. அவங்க நோக்கம் நியூ எஜுகேஷன் பாலிசியில் சொல்லப்பட்டிருக்கிறது மும்மொழிங்கிறதுல இன் அடிஷன் டு சான்ஸ்கிரிட் இந்த இருக்கு new education policy, in addition to Sanskrit, இதுதான். அப்போ அவங்களுடைய நோக்கம் என்ன? சமஸ்கிருதத்தை கற்றுக் கொடுக்கணும். அப்போ இதை ஒரு அரசு கொள்கையாக ஏற்றுக்கொண்டால் இந்த லட்சக்கணக்கான அரசு பள்ளி குழந்தைகள் கட்டாயம் ஹிந்தி பாஸ் பண்ணணும். இது எதுக்கு அந்த சுமை?
அவங்க.